வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசை நிலையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனி பயிற்சி வந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பயிற்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டாக ஒரு ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுறாங்க. இப்போ அதிக அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த இருபத்தொம்போதாம் தேதி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் பயிற்சி ஆகுதாரு. இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு பலிக்குமாயன்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்க நீங்க நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதுல போட்டிருக்கோ அதே தான் அதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் வித்தியா கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
ம் இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அது அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம். ஒரு பேர் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே குரு சனி பெயர்ச்சி ஐந்து ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ,
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞா ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்கு உண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா, அதாவது அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்தந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் தான் எப்பவுமே. அது ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? அல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதை தான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு சில ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். ரெண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பத்தாம் இடத்து சனி. அதாவது இதுக்கு ஒரு பேர் உண்டு, கர்மச்சனிம்பாங்க. ஐயோ என்ன கர்மச்சனிங்காங்களே, அப்படி எதுவும் பிரச்சனை. கர்ம அந்த பேர், அந்த சனியோட பேர் கர்மச்சனி. அதுக்காண்டி அது மோசமான சனி சொல்ல முடியாது. பத்துக்குரியது தொழிற்ஸ்தானம் தான். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழிலில் ஒரு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய நேரம் இது. ஏன்னா அது இந்த பத்து பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லக்கூடியது முக்கியமான விஷயம். இந்த தொழில் ரீதியாக நிறைய நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாகவே நல்லா சம்பாத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த எட்டு ஆண்டுகளில் நிறைய நஷ்டத்தை நஷ்டத்தை சந்திச்சு பாக்கெட்டில் பணமே இல்லாமல் கூட ரொம்ப சங்கடப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட உள்ளவங்களுக்கெல்லாம் திரும்பி ஒரு எந்திரிச்சு திரும்பி வழிபட வளர்ந்து வளர்ந்து வர ஒரு பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியலாக இருந்தாலும் துணிஞ்சு இறங்கலாம். பெரிய ஒரு பதவி போஸ்டிங் எதிர்பார்த்துருக்கோம்னா துணிஞ்சு இறங்கலாம். ஒரு எப்படிப்பட்ட இவங்க மெயினாக இவங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிடணும். என்ன காரணம், உடல் பயிற்சி பண்ணிக்கிடணும், யோகா பண்ணிக்கிடணும், கொஞ்சம் வாக்கிங் காலையில் எப்படி ஒரு உடம்பு கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டால் அவங்களுக்கு வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா இது வந்து தொழிலை தான் மெயினாக, தொழில் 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 தான் மெயினாக மிதுன ராசிக்கு. இவங்க அதிகபட்சம் நம்ம வைத்தீஸ்வரன் கோயில்பாங்க, வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது போக உடல் ஆரோக்கியத்துக்காண்டி அவங்களோட உடற்பயிற்சிகள், யோகாக்கள் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டா அவங்க எந்த பிரச்சனையும் வராது. இந்த முட்டு வலி பிரச்சனை அதிக பேர் வரும். அதாவது இந்த சனி, இந்த கர்மச்சனியில் இந்த முட்டு வலி பிரச்சனையிலையுமே ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கர்மச்சனியில் விலகி வந்துடலாம். அதுக்குண்டான வழிபாடு முறைகள், அவங்களோட குலதெய்வ வழிபாடுகள், நான் சொன்ன இந்த வைத்தீஸ்வரன் வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயங்கள்லாம் போயிட்டு வந்தாலே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரெண்டாவது, இது வந்து முப்பது வயசுக்கு மேலே உள்ள பெரியவங்க, முப்பது வயசு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இந்த காய்ச்சல், சளி, பிணி, தேவையில்லாத வைரஸ் பிரச்சனை இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆன்மீக ரீதியாக வழிபாடு முறையை கடைபிடிச்சிக்கிடணும். ஏன்னா பொதுவாகவே முப்பது வயசு கீழே ஒரு இருபத்தி ஆறு இருபத்தேழு வயசு கீழே உள்ளவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் வந்து பொதுவாகவே இந்த சனிக்கு வந்து முப்பது வயசு கீழே மங்கு சனிம்பாங்க. முப்பது வயசுக்கு மேலிட்டு ஒரு அறுபது வயசு வரைக்கும் பார்த்தா பொங்கு சனிம்பாங்க. அடுத்து இந்த அறுபது அடுத்து அறுபது முடிஞ்சிடும். அதுக்கு மேலே சனி எடுத்தால் மாரக சனிம்பாங்க. ஒவ்வொரு சனிக்குமே ஒவ்வொரு பேர் உண்டு. இது வந்து சிறு குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய் பிணிப்படையிலேருந்து பெரியவங்க கூட இருந்து அதுக்குண்டான வழிபாடு முறைகளை கடைப்பிடிச்சா அந்த கர்மச்சனியால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. மெயினாக தொழில் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு அரசியல் அதிகாரமாக இருந்தாலும் ஒரு பேச்சாளராக இருந்தாலும் எங்கேனாலும் துணிஞ்சு போய் பேசலாம். ஒரு அரசாங்கத்தில் ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நின்று பேசி பார்ப்போம், அது வெற்றிகரமாக நடக்கும், கட்டாய வெற்றிகரமாக நடக்கும். ஒரு பூர்வீக சொத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு ஆண்டு காலமாக இழுப்பறிவில் இருக்குது பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதை ஒரு வக்கீல் இழுத்து கொண்டு போகிறாங்க. இதை போய் இந்த திரும்ப மூவ் பண்ணால் நல்லா இருக்கும், வெற்றிகரமாக முடிஞ்சிடும். இத்தனை ஆண்டுகள் இல்லாத இந்த கர்மச்சனி கட்டாயமாக கொடுத்துரும். அப்படிப்பட்ட ஒரு நேரம் மிதுன ராசிக்கு நடக்கு. கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்கலாம்னு பார்த்தா எண்பது பெர்சன்டேஜ் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும்.